இது பாண்டவர்களோட அரண்மனை. கௌரவர்கள் அனைவரையும் கூப்பிட்டு விருந்து வச்சு நல்லா சாப்பாடு போடுறாங்க. துரியோதனனும் அதுல கலந்துக்கிட்டு நல்லா சாப்பிடுறான். அவன் எப்பவுமே திரௌபதிய அசிங்கப்படுத்தணும்னு நினைப்பான். அதனால சபையில ஒரு கேள்வி கேட்டான். தர்மர் கிட்ட கேக்குறான், என்ன திரௌபதி இந்த மாசம் யார் கூட அப்படின்னு. அப்போ கிருஷ்ணர் பக்கத்துல இருக்கிறாரு. தர்மர் கிட்ட சொல்றாரு, நான் சொல்றத அப்படியே சொல்லு, பானுமதிக்கு பௌர்ணமிக்கு எப்படியோ அப்படிதான் அப்படின்னு சொல்ல சொல்றாரு. தர்மரும் புரியாம முழிக்க சரின்னு அதே மாதிரியே சொல்ல துரியோதனன் கப்பு சிப்புன்னு ஆயிடுறான். கொஞ்ச நேரம் கழிச்சு தர்மர் கிருஷ்ணர் கிட்ட எதனால பானுமதிக்கு பௌர்ணமிக்கு எப்படியோ அப்படிதான்னு சொல்ல சொன்னீங்கன்னு கேக்குறாரு. அப்போ கிருஷ்ணர் ஒரு கதையை சொல்ல ஆரம்பிச்சாரு. துரியோதனனோட மனைவி தான் பானுமதி. பானுமதி மேல துரியோதனனுக்கு பெருசா ஈர்ப்பு இல்லாம இருந்துச்சு. அதனால பானுமதி ஒரு முனிவரை சந்திக்கிறா. துரியோதனன் என் கூட அன்பா பாசமா நடந்துக்கிடணும்னு கேக்குறா. முனிவரும் ஒரு மருந்து கொடுக்குறாரு. அது ஒரு வசிய மருந்து. இத பால்ல கலந்து அவனுக்கு ராத்திரி கொடு, உன் கூட அன்பா நடந்துக்குவான்னு சொல்றாரு. அவளும் அந்த மருந்த பால்ல கலக்குறா. ஆனா அவன் அதை குடிக்காம மண்ணுல ஊத்திடுறான். அந்த பாலை ஒரு பாம்பு குடிச்சிருச்சு. அந்த பால்ல வசிய மருந்து கலந்து இருந்ததுனால பானுமதியை தேடி அந்த பெரிய நாகம் பின் தொடர்ந்து வந்துச்சு. பானுமதி கேக்குறா, எதுக்கு என் பின்னாடியே வர்றேன்னு. அப்போ அந்த நாகம் சொல்லுச்சு, நீ தானே என்னைய கூப்பிட்டேன்னு. ஏன்னா அது வசியத்துல இருந்துச்சு. அவ பயந்து ஓடுறான். அப்போ துரியோதனன் வர்றான். துரியோதனன் கிட்ட பானுமதி நடந்தது எல்லாத்தையும் சொல்றான். அப்போ துரியோதனன் அந்த நாகத்தை வணங்குறான். எங்களை மன்னிச்சுடு, நாங்க சின்ன தப்பு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்ல அந்த நாகம் சொல்லுச்சு, மாசம் மாசம் பௌர்ணமி அன்னைக்கு பானுமதி ராத்திரி நேரத்துல என்னோட புத்துல வந்து பால் ஊத்தணும், அப்படி பண்ணாதான் நீங்க நிம்மதியா இருக்க முடியும்னு அந்த நாகம் சொல்லுச்சு. அன்னையில இருந்து பானுமதி பௌர்ணமி ராத்திரி ராத்திரி அந்த நாகத்துக்கு போய் பால் ஊத்துவா. இதைத்தான் கிருஷ்ணர் தர்மர் கிட்ட சொன்னாரு.